வணக்கம் நண்பர்களே, பிரகாஷ் இந்தியன் ஃபார்ம் பிரகாஷ் பேசுகிறேன். நம்ம பேஜில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா cross chicks, கிளிமூக்கு கோ சேவலை வந்து இந்த மாதிரி நாட்டுக்கோழியில் கிராஸ் பண்ண வரக்கூடிய chicks. One month chicks இருக்குது. இது வந்து பெரும்பாலும் வந்து ஒரு சில வளர்ப்பு கே கேட்பாங்க அந்த கிராஸ் சிக்ஸு. ஏன்னா கிளிமூக்கு சிக்ஸ் வந்து ரேட்டு கூட வருங்கிறக்காண்டி இதை கம்மி பண்ணி கொடுக்குறது. அந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறேன், கூப்பிடுங்க. இது வந்து கொஞ்சம் அழகுக்கும் ஒரு சில வளர்ப்பாங்க அந்த கிராஸ் சிக்ஸு. இல்லைன்னா வந்து கட்டு சேவலுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் மெயின் நம்ம கொடுக்குறோம். அதனால் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறேன். திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர். நேரில் வரவங்களுக்கு தரமாக எடுத்துக்கலாம். இந்த பெரிய சிக்கு இருக்குது, கொஞ்சம் பெருசு இருக்குது. இது ரெண்டரை மாதம் கொஞ்சம் இது பெரிய இருக்குது. ஒன் மந்த்து சிக்ஸாக நிறைய இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு பத்து சிக்கு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. மீதி கொஞ்சம் கூட எங்களுக்கு விட்ருங்க, நம்ம வச்சுக்கணும். ஆமாம், வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. கிளிமூக்கில் கிராஸ் சிக்ஸு. இது வந்து கிளிமூக்கு மாதிரி வருமா இல்லை நாட்டுக்கோழி மாதிரி வருமானு கேட்டீங்கன்னா நடுத்தரமாக வரும். இந்த கோழி தான் தாய்க்கோழி, பார்த்துக்கோங்க. இதை விட கொஞ்சம் பெட்டராக வரும். கிளிமூக்கு சேவலோட கொஞ்சம் கம்மியாக வரும். ஆமாம்.